தியேட்டர் ஓனர்லாம் நல்லவனா? எல்லாருமே திருடணுங்க. எவனா நல்லவன் இருந்தாலும் என்கிட்ட பேச சொல்லுங்கப்பா. ஏங்க, நீட்டுக்கு குறை கொடுக்குறவங்க எல்லாரையுமே முதல்ல வந்து வெட்டி கொல்லணும்.
எதிர்த்து
டேலண்ட் உள்ளவன் பரிச்சு எழுதி வாடான்னு வச்சிருக்கான். நீ வந்து அந்த ஜாதிக்கு இத்தனை பர்சன்ட், இந்த ஜாதி அத்தனை பர்சன்ட், என்னங்கடா பொறுக்கித்தனம். ஆயிரம் ரூபா ஒரு ஓட்டு வாங்குறானு நாய்ங்க, கரும பிடிச்சோம். அது மனுஷத்தன்மை. அது சீமான் மாதிரி பேசலாமே தவிர அவரும் கடைசியில கட்சிக்கு தானே பேசுறாரு. அது தான் ஓட்டு வாங்குறது, காசு வாங்குறது. எல்லாருமே காசு சம்பாதிக்க தான் பாலிடிக்ஸ் வர்றானுங்க. டிஎம்கே காரங்களை இத்தனை கோடி ரூபா வச்சிருக்காங்க. ஒரு ஓட்டுக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுப்பாங்க அவங்க. அதை மீறி இவங்க ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிறது பெரிய கொஸ்டின் மார்க். இன்னைக்கு நாளும் ரெண்டாயிரம் கொடுத்தானா குத்துறா அவனுக்கு ஓட்ட. என்ன ராம ஆண்டானா ராவண ஆண்டானா போட்டு சாவிட்டுன்னு விட்டுறானுங்க. விஜய் ஒருவேளை பவருக்கு வந்தாருன்னா அவர் பண்ண ட்ரை பண்ணலாம். என்னை மாதிரி போய் நான் விஜய்கிட்ட பேச முடியும். தம்பி இங்க பாருமா இந்த மாதிரி பண்ணுவான்னு சொல்ல முடியும். இல்ல, நான் வந்து இந்திரலோகத்தின் ஆளு குப்பையா ஒரு படம் எடுத்தேன். உட்காந்தீங்கன்னா மண்டையெல்லாம் வெடிச்சு போகும், தெரிச்சிரு மண்டையை. எனக்கு தெரிஞ்சு விஜயோட இடத்த பிடிக்கக்கூடிய நிறைய வாய்ப்பு சிவகார்த்திகேயன் இருக்கு.
ரியலோன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு செவன் சேனல் நாராயணன் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
Thank you.
Okay sir, இந்த படம் ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு கலெக்ஷன் ரிப்போர்ட்லாம் ரிலீஸ் பண்றாங்கல்ல, முதல் நாள் இவ்வளோ கலெக்ஷன்.
ஆமா,
இப்போ புஷ்பாவுக்கே நான் சொன்னேன் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேலே கலெக்ஷன். இதெல்லாம் உண்மையா சார்?
எனக்கு நிஜமா தெரியல, உண்மையா இருக்க வாய்ப்பு இருக்கு.
இல்லை உங்களுக்குன்னு ஒரு அனுபவம் இருக்கும்ல, ஒரு ப
இல்ல அனுபவம்னா இவனுங்க ஏமாத்துவானுங்க. தியேட்டர் ஓனர்லாம் நல்லவனா? எல்லாருமே திருடணுங்க. எவனா நல்லவன் இருந்தாலும் என்கிட்ட பேச சொல்லுங்கப்பா. நான் இத்தனை வருஷத்துல ஒரு தினம் ஏமாத்தலன்னு எவனா ஒரு சத்தியம் பண்ணட்டும், நான் பேசுறேன். நான் யாரும் ஏமாத்தல, அதனால எனக்கு கேட்க உரிமை இருக்கு. என்கிட்ட எவனா ஒரு தில் இருந்தா ஒரு தியேட்டருக்காரன், கமலா தியேட்டர் மேபி கரெக்டாக கொடுப்பாங்க. மேபி பிவிஆர்ல வந்து இப்போ அவங்க சத்தியம் தியேட்டர், சத்தியம் தியேட்டர் இருக்குல்ல, அந்த மாதிரி சில ஹேண்ட்ஃபுல் ஆஃப் தியேட்டர்ஸ் இருக்காங்க.
எந்த பிவிஆர் சொல்றீங்க? ஓகே.
அவங்கெல்லாம் வந்து நேர்மையாக இருப்பாங்க. மித்த தியேட்டருக்காரன் எவனுமே நேர்மை இல்லை. எல்லாரும் கொள்ளையடிப்பான், இல்லை ஷேரை கொடுக்காம ஆறு மாதம் இழுத்தடிப்பான், அப்புறம் நீ கம்ப்ளைண்ட் பண்ணி தான் வாங்கணும். அந்த மாதிரி கொள்ளைக்காரங்க தான் இருக்காங்க. ரெண்டு மூணு பேர் ரொம்ப நல்லவன் இருப்பாங்க. ஸோ அவங்கள வச்சு நம்ம மொத்த இண்டஸ்ட்ரியை கணக்கு போட முடியாது. ஸோ நான் எல்லா தியேட்டருக்காரும் திட்ட முடியாது. சில பேர் இருக்காங்க, ஹேண்ட்ஃபுல் ஆஃப் தெம். அந்த மாதிரி கோயம்புத்தூரில் எந்த தியேட்டர்னு எனக்கு தெரியாது. பொதுவாக வந்து இந்த ரெண்டு மூணு தியேட்டர் வந்து எனக்கு தெரியும், நல்லா கரெக்டான கலெக்ஷன் கொடுப்பாங்க. ஒரு பத்து பைசா ஏமாற்ற மாட்டாங்க.
இப்போ வந்து கலெக்ஷன் இந்த மாதிரியான ஒரு விஷயமா இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்த வரைக்கும் பர்டிகுலரா ஒரு படம் ஓடக்கூடாது அப்படின்னே வந்து தாக்குறாங்க, ஒரு ஹீரோஸ் வந்து தாக்குறாங்க அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க.
அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் சும்மாங்க. அதெல்லாம் ஏங்க இப்போது நம்ம வந்து இந்த நொண்டி சாக்கு இந்த ரெண்டாம் கிளாஸ் நாலாம் கிளாஸ் படிக்கல எனக்கு ஒரு வாட்டி எனக்கு ஃபஸ்ட் ரேங்க் வரல. நான் சின்ன பையன். அப்போது எங்கள் ஆத்தா யாரோ கேட்டாங்க, அக்காச்சி அக்காவை கேட்டாங்க. நான் சொன்னேன், இவன் இந்த பையன் சொல்லி கொடுத்துட்டான், அதனால தான் மார்க் போடலைன்னு. எப்போது எனக்கு ஏழு வயசு இருக்கையில்.
நானே பொய் சொல்லியிருக்கேன் அந்த காலத்தில். நான் இப்போ பொய் சொல்கிறது இல்லை, அது வேறு விஷயம். சின்ன பிள்ளைகள் நமக்கு என்ன தெரியும்? அதனால ஃபஸ்ட்டு அவங்களும் நொண்டி சாக்கு ஒன்று கண்டுபிடிப்போம். அதனால எனக்கு வாத்தியார் மார்க் போடலன்னு கிடையாது. நீ ஒழுங்காக படம் எடுத்தீங்கன்னா ராத்திரியில் பன்னெண்டு மணிக்கு படத்தை ரிலீஸ் பண்ணால் கூட படம் ஓடும். ஸோ படத்தை ஒழுங்காக எடுக்காமல் அந்த ஹீரோ கெடுத்தான், இந்த ஹீரோ கெடுத்தான், அவன் சொல்கிறதுனால படம் பார்த்தாங்க. இப்போ ரஜினிகாந்த் சொல்கிறதுனால படம் பார்த்தாங்கன்னா அது ஒரு அஞ்சு பர்சன்ட் இருக்கலாம். ரஜினிகாந்த் படத்தை பார்த்தாரு நாளைக்கு சொன்னார்னா ஒரு அஞ்சு பர்சன்ட் பார்ப்பான். அது வந்து என்டாஸ்மெண்ட். அது இந்த ப்ராடக்ட்லாம் அட்வர்டைஸ் பண்ணுறாங்கல்ல, இந்த க்ரீமை நான் யூஸ் பண்ணேன், அந்த மாதிரி என்டாஸ்மெண்ட்டு. அது வந்து பெருசாக ஒன்றும் படத்துக்கு ஹிட் பண்ண ஹெல்ப் பண்ணாது. ஃப்ளாப் ஆகிற படத்தை தூக்கி நிறுத்தாது. மேபி ஆவரேஜ் படத்தை கொஞ்சம் பெட்டராக பண்ணலாம், அவ்வளோதான். ஒரு அஞ்சு பர்சன்ட் ஹெல்ப் பண்ணலாமே தவிர எந்த படத்தையும் வந்து ஒருத்தன் தூக்கி நிறுத்த முடியாதுங்க. ஓடாத படம் ஓடாத படம் தான். அது மனசை பாதிக்கிறேன்னா ஓடாது தான். அது என்னத்தை நீ முட்டுனாலும் ஓடாது. அதனால் அதெல்லாம் ஒருத்தன் கெடுக்கிறதெல்லாம் பொய்யுங்க. இப்போ இந்த கங்குவா படத்துக்கு கமெண்ட் அடித்து ஒரு வயசானவர் அடித்தார், அவர் தேடுறான்லாம், அதெல்லாம் மட்டமான ஒரு செயலுங்க.
ஆமா,
ஏங்க அவன் என்னங்க, அவன் இந்தியாவில் இருக்கான், இவன் பாகிஸ்தானில் இருக்கான்.
இல்ல அவர் பர்டிகுலரா ஒரு கட்சியை சார்ந்தவர் அப்படின்ட்டுலாம் வந்து சொல்றாங்க.
அப்படியெல்லாம் இல்லைங்க. அப்படியெல்லாம் யார் இதெல்லாம் இது அவருன்னு அரசியல் கட்சிக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? அவர் என்ன ஞானவேல் ராஜா வேறு அரசியல் கட்சியை நடத்துறாரு பாவம்.
இல்ல சூர்யா அவர்களை சொல்றாங்க, தொடர்ச்சியா வந்து நீட்டு விவகாரத்துக்கெல்லாம் எதிர்த்து குரல் கொடுத்தாரு, புதிய கல்விக்கு எதிர்த்து.
ஏங்க நீட்டுக்கு குறை கொடுக்குறவங்க எல்லாரையுமே முதல்ல வந்து வெட்டி கொல்லணுங்க, நான் சொல்கிறேங்க. ஏன்னா நீட்டுங்கிறது எதுக்காக வச்சுருக்கான்? டேலண்ட் உள்ளவன் பரிச்சை எழுதி வாடான்னு வச்சுருக்கான். நீ வந்து அந்த ஜாதிக்கு இத்தனை பர்சன்ட், இந்த ஜாதி அத்தனை பர்சன்ட், இதெல்லாம் என்னங்கடா பொறுக்கித்தனம். டேலண்ட் உள்ளவன் மார்க் வாங்குறவனுக்கு தாண்டா சீட்டு கொடுக்கணும். அதை விட்டுப்புட்டு ஒரு பொண்ணு செத்து போச்சு, பையன் செத்து போச்சு, என்னடா பண்ணுறீங்க இதெல்லாம்? அந்த ஜாதி ஓட்டை வாங்குறதுக்காக நீங்கள் பொறுக்கித்தனம் பண்ணுறதுக்காக நீட்டுன்னு ஒன்றை வச்சுக்கிட்டு எல்லாரும் ஏற்றுக்கிட்டு என்ன நீட்டில் என்ன தப்பு இருக்குன்னு நான் கேட்குறேன். அது எலிஜிபிலிட்டி டெஸ்ட். அது உனக்கு நீ எலிஜிபிளாக இருந்தால் பாஸ் பண்ணு, மார்க் வாங்கு. நீ எதுக்கு நொண்டிச்சாக்க சொல்லிட்டு நான் வந்து இந்த இந்த ஜாதி எனக்கு அதனால கொடுறா, எத்தனை வருஷம் கொடுப்பான்? இண்டிபெண்டன்ஸ் எடுத்து எத்தனை எழுபத்தஞ்சு வருஷம் கொடுப்பான் உனக்கு? உன்னை வீட்டில் எத்தனை வருஷம் சப்போர்ட் பண்ணுவாங்க? டெய்லி இந்த அரசியல்வாதி லஞ்சம் கொடுக்குறான்ல, ஆயிரம் ரூபா ஒரு ஓட்டு வாங்குறானு நாய்ங்க, கருமம் பிடிச்சவனுங்க. அது மனுஷத்தன்மை அது. ஏண்டா நீ வந்து சாதிச்சுட்டு ஒரு நல்ல காரியம் பண்ணிட்டு ஓட்டை வாங்கு, போய் சைட்டில் வேலையை பாரு, மக்களுக்கு வேணுங்கிறத பண்ணு. சில கம்யூனிஸ்ட்காரன் பண்ணுறான் வேலையெல்லாம். அந்த மாதிரி எல்லா அரசியல்வாதியும் பண்ணுறது இல்லையா?
இப்ப விஜய் வந்துட்டாரு.
அந்த விஜய் வந்திருக்காரு, நான் சொல்கிறேன். அதாவது என்னன்னா, நீ வந்து அந்த அந்த தொகுதிக்கு என்ன வேணும் பண்ணு, நாட்டுக்கு என்ன வேணுங்கிறத பண்ணு. அதை விட்டுவிட்டு நான் வந்து போனஸ் கொடுக்குறேன் போனஸ் கொடுக்குறேன் ஏன்டா மக்களை ஏமாற்றி சாவடிக்கிறீங்க? கரும்பு பிடிச்சவனுங்களா போனஸாக கொடுத்து கடனை ஏற்றி எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு வரியை போட்டு என்ன சாவடி என்ன பண்ண போறீங்க நீங்கள்? இதெல்லாம் வந்து கேவலமாக இருக்குது. எல்லா ஜாதி எல்லா கட்சியாக தான் பண்ணுது. இவனுக்கு கரும்பு பிடிச்சவனுங்களை மாற்றவே முடியாது. நான் அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பேன். இவனுங்க வந்து இப்படியே தான் பொறுக்கித்தனம் பண்ணிருப்பானுங்க. அந்த ரிலிஜனு இந்த ரிலிஜன்னு சொல்லிட்டு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு அப்புறம் ஹிந்துக்களை அவமதிக்கிறது, இதெல்லாம் என்ன வேலைங்க? எல்லாரும் ஒரே ஈக்குவல். நீங்கள் முஸ்லீமாரு, ஹிந்துவாரு, கிறிஸ்டினாரு, இல்லை புத்திஸ்டாரு, யாரா இருடா, எல்லாருக்கும் ஈக்குவல் ரைட்டு, யூனிஃபார்ம் பாலிசி தான் வேணும். அது எதுக்கு உனக்கு சாதி, உனக்கு ஒரு ரூல், இவனுக்கு ஒரு ரூல், இதெல்லாம் என்னது? இது எத்தனை வருஷத்துக்கு ரூல் இந்த மாதிரி போடுவேன்?
அவனுங்களுக்கே அறிவு வேணும், இவனுங்களுக்கே அறிவு வேணும், மக்களுக்கே அறிவு வேணும். சீமான் மாதிரி பேசலாமே தவிர அவரும் கடைசியில் கட்சிக்கு தானே பேசுறாரு, தான் ஓட்டு வாங்குறதுக்கு காசு வாங்குறதுக்கு. எல்லாருமே காசு சம்பாதிக்க தான் பாலிடிக்ஸ் வர்றானுங்க. கேவலமாக இருக்காது, அது தொழிலாயிடுச்சு இப்போ. அது வந்து சோஷியல் சர்வீஸாக இல்லை. இப்போ நான் ஏன் பாலிடிக்ஸ் வரலன்னு நீங்கள் கேட்கல. என்ன ஒருத்தர் கேட்டார், ஏங்க பாலிடிக்ஸ் வரலன்னு. நான் ஏன்னா எனக்கு சோஷியல் சர்வீஸ் பண்ணுற அளவுக்கு மென்டலாக நான் ரெடி இல்லைன்னு. ஏன்னா நான் பண்ணால் ஒழுங்காக பண்ணணும், இவனுங்களை மாதிரி பொறுக்கி தானே நான் பண்ண முடியாது, அதனால நான் வரல அப்படின்னு சொல்லி. விஜய் தம்பி, விஜய் வந்து ஒரு நல்ல பேர் வாங்கியிருக்காரு.
விஜய் அவர்கள்
எங்களை மாதிரி ஆள்கிட்டையும் அவன் சினிமாவில் நல்ல பேர் வாங்கியிருக்காரு.
சினிமாவில்
அவர் வந்து எந்த ப்ரொடியூசரையும் டார்ச்சர் பண்ணுறது இல்லை.
அதுக்கு அவங்க அப்பா ஒரு பெரிய காரணம்.
அதான் அவரு அவருடைய பேசிக்ஸ் வந்து அவங்க அப்பானால தான்.
ஆ
அவங்க அப்பா கொஞ்சம் ரொம்ப நல்லவர், ஓரளவுக்கு நல்லவர். நல்லவர்னா வந்து தம்பி சுயநலம் எல்லாருக்கும் இருக்குது. ரஜினிகாந்த் சுயநலம் இல்லையான்னு இல்லை, கமல்ஹாசனுக்கு இல்லையா?
ஏன் ஏன் அப்படி சொல்றீங்க?
சுயநலம்னு எல்லாருக்கும் இருக்கும், எனக்கும் இருக்கும். அதை எங்கே வேடு ட்ரா லைன் அப்படின்னு தான். அவர் வந்து பங்க்சுவலாக இருக்கக்கூடிய ஒரு தம்பி. எஸ் ஏ சந்திரசேகர் வந்து ரொம்ப சொன்ன டயத்துக்கு படத்தை முடிப்பார். ஸோ அவர் வந்து நல்லா இந்த பையன் இவரை வந்து நல்லா டியூன் பண்ணியிருக்காரு. எப்பா மக்களை மதிக்கணும், ப்ரொடியூசரை மதிக்கணும் அப்படின்லாம். ஸோ இவர் வந்து நல்லா பிஹேவ் பண்ணுவார். தன்னுடைய சைடில் ஃப்ளா எல்லாம் பார்த்துக்கிறாரு. அதனால அவருடைய கேரக்டருக்கு ஓரளவு மார்க் இருக்குது, நல்ல மார்க் இருக்குது. அந்த கேரக்டர் வந்து இவருடைய இனிமே மக்களோட இன்ட்ராக்ட் பண்ண போகிறது எப்படி ஆகும்? டிஎம்கே காரங்களை இத்தனை கோடி ரூபா வச்சுருக்காங்க அவங்க. ஒரு ஓட்டுக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுப்பாங்க அவங்க. அதை மீறி இவங்க ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிறது பெரிய கொஸ்டின் மார்க் தம்பி. It's very big question. நீங்கள் ஏன்னா நம்ம ஊர் மக்கள் காசை வாங்கிட்டான்னா அவனுக்கு தான் ஓட்ட போடுவான். நாளைக்கு காலையில் இப்போ ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னா அவனுக்கு முந்நூறு நானூறுரூவா தண்ணி அடிக்கிறதுக்கு, அப்புறம் என்னத்துக்கு என்னமோ எல்லாம் இருக்குது, சீட் ஆடலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். அந்த எல்லா வைசஸையும் அவன் பண்ண முடியும். ஸோ அவனுக்கு அது வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குது காசை வாங்கிட்டு இருக்கிறது. அவன் அந்த ஒரு வருஷம் பூரா கஷ்டப்பட்டதை விட்டுருவான். இவனுக்கு சாராய கொடுமை பண்ணதெல்லாம் விட்டுருவான், செத்ததெல்லாம் விட்டுருவான், எல்லாரையும் விட்டுருவான். இவனுக்கு போடுற அநியாயம் பூராத்தையும் விட்டுருவான். இவன் பண்ண கொள்ளைக்காரத்தை எல்லாத்தையும் விட்டுருவான். தனக்கு காசு கொடுத்தனால சுயநலம் இல்லை. இந்த சுயநலம்ங்கிறது எங்கே நிற்குது பாருங்க. இன்னைக்கு நாளும் ரெண்டாயிரம் கொடுத்தானா குத்துறா அவனுக்கு ஓட்ட என்ன ராம ஆண்டானா ராவண ஆண்டானா போட்டு சாப்பிட்டுன்னு விட்டுறானுங்க. ஒரு சொசைட்டிக்கு ஒரு கன்சர்ன் கிடையாது. சரி நம்ம நாடு நல்லா இருக்கணுமே, மக்கள் நல்லா இருக்கணுமே அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணங்கள் எந்த இண்டிவிஜுவலுக்கும் கிடையாது. பேசிக் டிசிப்ளின் ஒன்றும் இல்லை. மோட்டர் பைக்கில் போகிறவன் எவனுக்காவது பார்த்துருக்கீங்களா பொறுமையாக நிற்கிறத? ஒரு செகண்ட் ரெண்டு செகண்ட் நிற்பானா? அடித்து முடிச்சு கட்டி எல்லாரையும் முட்டிக்கிட்டு போக தான் பார்க்குறான். இந்த பொறுக்கித்தனம் மக்களில் என்னைக்கு மாறுதோ அன்னைக்கு தான் நாடு உருப்படும், அன்னைக்கு தான் பாலிட்டிஷியன் திருந்துவான். இல்லைன்னா இப்படியே குப்பையிலேயே நம்ம வாழ வேண்டியதுதான். இது இப்போ எனக்கெல்லாம் வயசாச்சு, நான் என்ன எவ்வளோ சார் எனக்கு தெரியாது. பட் ஃப்யூச்சர் ஜெனரேஷனுக்கு வந்து ரொம்ப பேடாக இருக்குது. அவருடைய எதிர்காலம் ரொம்ப மிசரபிளாக இருக்குது. இது வந்து ஒரு பார்பேரியன் இது மாதிரி வந்துடும். அதாவது ஒரு கரடி சிங்கம் மாதிரி கொஞ்ச நாளில் வந்துடும். அதாவது தனக்கு என்ன வேணும் அதை மட்டும் தான் பார்ப்பாங்க. தனக்கு மான் வேணா மான் அடிக்கணும், ஆடு வேணா ஆடு அடிக்கணும், அப்படி தான் பார்ப்பாங்களே தவிர என்னத்தை வேணாலும் பண்ணலாம், எதை வேணாலும் நீ அடிக்கலாம், மனுஷனை அடிச்சு திங்கலாம், என்ன வேணா அப்படி தான் ஆக போகுது.
ஆடுன்னா ஏதாவது டபுள் மீனிங்ல சொல்றீங்களா?
எத்தனை வருஷம் ஆகும்னு எனக்கு தெரியாது. பட் இவனுங்க நல்லா க்ரூம் பண்ணுறானுங்க. இருக்கிற பாலிட்டிஷியன்ஸு பவரில் இருக்கிறவங்க மக்களை வந்து கரெக்டாக டியூன் பண்ணுறானுங்க. அதாவது சினிமாக்காரன் பூரா ஒருத்தர் ஒருத்தர் அடிக்க தான் சொல்லி கொடுத்துட்றான்.
பெரிய பெரிய வயலன்ஸை படத்தில் வச்சிடறான். ஸோ மக்கள்லாம் நல்லா சின்ன பிள்ளைங்கள்லாம் பார்த்துட்டு ஓ ஒரு வந்து அடிக்கணும்னு நல்லா கற்றுக்குறாங்க, தண்ணி அடிக்கணும்னு கற்றுக்குறாங்க, எல்லாம் நல்ல விஷயம் பூரா கற்றுக்குறானுங்க. ட்ரக்குன்னா என்ன, ட்ரக்கை கற்றுக் கொடுத்துட்டு உட்காந்து பேசுவானுங்க. அப்புறம் ட்ரக் அடிக்காது எனக்கு கருவம் பிடிச்சவங்களா ஏன்டா அதை விற்கிற அப்புறம் பேசுகிறேன்னு நான் கூட கேள்வி கேட்டிருக்கேன். அதனால் இவனுங்க எல்லாருமே வந்து தம்பி என்ன கருமத்தை towards what they're travelling I don't know. அவனுங்களா திருந்தி மக்கள். அப்போ நான் உதயநிதிக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னேன் ரெண்டு மூணு இன்டர்வியூவில். அவர் பண்ணுவாரா எனக்கு தெரியாது, பண்ணாருன்னா நல்லது, பண்ணலைன்னா அவரும் எல்லாரோடையும் சேர்ந்து குட்டை மட்டையாக போவார், நம்மளுக்கு தெரியல என்னென்னு. ஸோ யாருக்காவது இப்போ விஜய் ஒருவேளை பவருக்கு வந்தாருன்னா அவர் பண்ண ட்ரை பண்ணலாம். இப்போ என்னை மாதிரி ஆள் போய் நான் விஜய்கிட்ட பேச முடியும், தம்பி இங்கே பாருமா இந்த மாதிரி பண்ணுவான்னு சொல்ல முடியும். இல்லை போய் வந்தால் நல்லது, வருவாரா பிக் கொஸ்டின், வெரி டிஃபிகல்ட். எனக்கு தெரிஞ்சு டிஎம்கே தான் அடுத்த எலெக்ஷனில் வரும், because of the money power they have.
Twenty six.
ஆமாம், இவங்க பேசலாம் என்ன வேணாலும், பட் அவங்கள்ட்ட பணம் எக்கச்சக்கமாக இருக்குது. எல்லாம் ஒரு ஒரு ஓட்டுக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுத்து காலி பண்ணிடுவாங்க.
ஓகே.
சின்சியராக வேலை பார்த்துருவாங்க. மக்களுக்கு அறிவும் இருக்காது, எதுக்கு ஓட்டு போடணுங்கிறது அவங்களுக்கு தெரியாது. நம்மளுக்கு காசு வாங்கிட்டா ஓட்டு போட அப்படி தான் போடுவாங்க.
இப்போ இந்த விஜய் அவர்கள் வந்து ஏதாவது ஒரு இடத்த ஷேக் பண்ற அளவுக்காவது ஒரு பவர் ஆக முடியுமா?
இல்லை, அதான் சின்னமாக ஒரு ஜோல்ட்டு கொடுத்துருக்காரு சின்னதாக. அது எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக வரும் எலெக்ஷன்லன்னு நம்மளுக்கு தெரியலையா தம்பி. இதெல்லாம் வந்து இது நம்மளுடைய அனுபவத்தை வச்சு நான் சொல்கிறேன். காசு தான் நம்ம ஊரில் வேலை பார்க்குது தம்பி. இப்போ எப்படி ஹீரோ வந்து அஞ்சு கோடி வாங்கினவர் பத்து கோடி கேட்குறாரு, என்ன துணிச்சலை கேட்குறாரு ஒரே படத்தில். அப்போ எல்லாரும் என்ன வேணாலும் கேட்கலான்னு தானே இருக்காங்க. இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன். தனி மனிதன் அப்படி தானே இருப்பான். மோட்டர் பைக்கில் போகிற அப்படி தானே, எதுக்கு நம்மளுக்கு இடம் விடணும் அவனுக்கு போடா. அதான் விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லை அப்படிங்கிறது எவனுக்கும் தெரியறதே கிடையாது. ஒருவேளை எனக்கு சின்ன பிள்ளை இருக்கிறது தெரியாது, இந்த வயசுல நான் இன்னமும் ஃபிலசாபிக்கலாக பார்க்குறேன் அதை. என்னை பொறுத்தளவில் விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லை. அது எந்த அளவுக்கு விட்டு கொடுக்கலான்னு ஒரு கணக்கு வச்சுக்கலாம், இல்லை சண்டை போடலாம் அவனோட வாய் சண்டையை. உடனே ஒரு கத்தி எடுத்து வெட்டு அவன் கையை கொலை பண்ணு, அதெல்லாம் பேமாரித்தனமாக இருக்குது. சினிமாவில் தானே சொல்லித் தரானுங்க. எவனா ஒழுங்காக படம் எடுக்கிறானு வயலன்ஸ் இல்லாமல். நான் சொல்கிறேன் வயலன்ஸை வை, அதை லிமிட்டாக வைங்கடான்றேன் நான். வயலன்ஸே தொழிலாக வச்சு படத்தை எடுத்தீங்கன்னா அப்புறம் மக்கள் பூரா அவனுடைய மைண்டு பூரா இதாகிடுது இல்லை, கரப்ட் ஆகிடுது இல்லை. ஸோ எதுக்கு அப்படி பண்ணுறீங்க? ஸோ சினிமா வந்து ஒரு பவர்ஃபுல் மீடியம். அதை வந்து இவங்க சென்சார் போர்டுன்னு ஒன்று வச்சுக்கிருக்கானுங்க. அது சும்மா பொம்பளை உட்காந்து எதையாவது ஒன்று வளருவாங்க அங்கே சென்சார் போர்டில். அவங்க என் மேலே ஒன்று ஆக்ஷன் எடுக்கணும் சென்சார் போர்டில், எனக்கு தெரியும் சென்சார் போர்டில் என்ன பண்ணுவாங்கன்னு. அவங்க வயலன்ஸ் எதையுமே குறைக்கிறதெல்லாம் கிடையாது. அது வெட்டுறது, அப்புறம் இது கிளீவை தெரிஞ்சால் கொஞ்சத்தை விட்டு வச்சு ஒத்துக்க, அதாவது எல்லாமே டிஸ்கிரிஷனரி பவர் யூஸ் பண்ணி மக்களை கெடுக்கிறதுக்கு என்ன உண்டோ அதுதான் பண்ணுறாங்க. அவங்க ஸ்ட்ரிக்டாலாம் இருக்கிறது இல்லை. அது ஏன்னுலாம் எனக்கு தெரியாது.
இப்போ ஒரு பிரபலமா ஹீரோ இருக்க, இப்ப நீங்க சொன்ன விஜய் சேதுபதியோ எடுத்துக்கோமே, இந்த பக்கம் சிவகார்த்திகேயன், ஒரு பிரபலமான இயக்குனரா இருக்கக்கூடிய லோகேஷ் கனகராஜ், இவங்களே வந்து ஒரு லெவலுக்கு அப்புறம் ஒரு ஹிட் ஆனதுக்கு அப்புறம் ஒரு சம்பாரிச்சதுக்கு அப்புறம் தனியா ப்ரொடக்ஷன் கம்பெனின்னு ஒன்று ஸ்டார்ட் பண்றாங்க. தான் இயக்குனரா மார்க்கெட்ல இருக்கும் போதே, தான் ஹீரோவா மார்க்கெட்ல இருக்கும் போதே ப்ரொடக்ஷனுக்குள்ள வர்றது அப்படிங்கிறது ஒரு ஹெல்த்தியான விஷயமா?
என்னை பொறுத்தவரையில் அதை அலோவ் பண்ணலாம். ஹெல்த்தியாக இல்லையாங்கிறது அதை அவங்க ஆன்சர் பண்ணணும். அது என்னென்னா, இந்த மித்தவன் ப்ரொடியூஸ் பண்ணி சாகிறத விட டேரக்டரே ப்ரொடியூஸ் பண்ணி அவன் செத்தான்னு அவனுக்கு தெரியும் நல்லது கெட்டது.
ஆனா ஆனா இந்த ஒரு இடத்துல அவங்க டைரக்ஷன் பண்ணும்போது என்ன பட்ஜெட் போடுறாங்களோ அதை விட கம்மி பட்ஜெட்டை தான் அவங்க ப்ரொடக்ஷன் பண்றாங்க.
ம் ம் ஏன்னா அவங்களுக்கு எல்லாம் தெரியும், கண்ட்ரோல் இருக்கும். அடுத்த ப்ரொடியூசர் தான் அவனை போட்டு சாவடிப்பாங்க, ஹீரோவும் சேர்ந்துக்கிட்டு சாவடிப்பார். இதெல்லாம் நடந்திருக்கு சினிமாவில். ஹீரோ வந்து இப்போ என்னென்ன சொல்றது, கமல் படம் எடுத்தார், எத்தனையோ படம் எடுத்து எவ்வளோ நஷ்டப்பட்டார், எவ்வளோ நஷ்டப்பட்டார். அவர் என்ன படம் எடுத்தால் ஒழுங்காக எடுக்கணும்னு பார்ப்பார். ஆனால் கண்டென்ட்டில் அவனுக்கு கான்சன்ட்ரேஷன் அவருக்கு தெரியல. இப்போ கொஞ்சம் தப்பிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி அவர் படம் இப்போ சிவகார்த்திகேயன் படத்தை அவர் தான் எடுத்தார், பெரிய லெவலில் ஜெயிச்சிட்டாரு. அந்த மாதிரி ஹீரோ படம் எடுத்து இப்போ பெரிய ஹீரோ, ஸோ கண்ட்ரோலில் உறவு இருந்தது, அவருக்கு டேரக்ஷன் தெரியுங்கிறதுனால அந்த டேரக்டரை வச்சு படத்தை கரெக்ட் பண்ணி படத்தை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி பண்ணால் படம் ஓடும். ஸோ அந்த மாதிரி ஆட்கள் படம் எடுக்கலாம், எடுக்கணும், எடுத்தால் நல்லது, ஹெல்த்தி தான் அது. தெரியாதவங்க போய் எடுத்து மாட்டிக்கிட்டாங்கன்னா கஷ்டம் தான். இனிமேல் தனியாக போகிற ப்ரொடியூசர் விவரம் தெரியாமல் உள்ளே போகக்கூடாது. அதாவது எப்போவுமே தம்பி டியூ டெலிஜென்ஸ்னு ஒன்று வேணும். எல்லா எந்த தொழிலாக இருந்தாலும் தொழிலை கற்றுக்கிட்டு உள்ளே போன்றாங்க. தொழிலை எந்த அளவுக்கு கற்றுக்கிற ப்ரொடக்ஷன் மேனேஜர் வந்து கற்றுக்கிட்டீங்கன்னா அப்புறம் நீ ப்ரொடியூசர் ஆகலாம். நீ டேரெக்டாக புர்ருன்னு படத்தை போட்டு ப்ரொடியூசர் ஆனீங்கன்னா கடலில் கரைச்ச உப்பு மாதிரி காணாமல் போயிடும். அல்லது உனக்கு லக் இருந்து ஏதோ சூப்பர் ஹிட் அடித்து ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் வரும், அப்படி அடித்தா உண்டு, இல்லைன்னா கஷ்டம்.
இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஹீரோஸ், அதாவது ஒரு ரெண்டு படத்துல ஹீரோயின்ஸா இருந்தாலும் சரி, ஒரு ஒரு படம் ரெண்டு படம் ஹிட் கொடுத்துட்டு வர்றப்பே கோடிகள்ல சம்பளம் வாங்குறது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எப்படி பாக்குறது?
அவங்கள குறை சொல்ல முடியாது தம்பி. Because இது வந்து சப்ளை அண்ட் டிமாண்டை பொறுத்து தான் இருக்குது.
ஆ
இப்போது எப்போ வந்து ஒருத்தன் வந்து நயன்தாரா தான் எனக்கு ஹீரோயினாக வேணும்னு டிசைட் பண்ணுறானோ அவன் அந்த காஸ்ட்டை கொடுக்க ரெடியாக இருக்கணும். காட்ஃபாதர் டயலாக் ஒன்று இருக்குது தம்பி. ஒருத்தர் உனக்கு வேணும்னா நீங்கள் என்ன பண்ணணுங்கிற ஒரு டயலாக் இருக்குது. Make an offer that he cannot refuse அப்படின்னு. ஸோ சினிமா என்பது அதுதான். சினிமா என்பது காட்ஃபாதர் டயலாக் தான். You make an offer that she cannot refuse or that he cannot refuse. இப்போ சிவகார்த்திகேயன் சம்பளம் வந்து இப்போ இன்றைக்கி முப்பது கோடி இருக்குன்னு வச்சுக்கோங்க. நாளைக்கு ஒரு ஐம்பது கோடி தரேன்றான், நாளானைக்கு ஒருத்தன் போய் அறுபது கோடி தரேன்னா சிவகார்த்திகேயன் அவன்ட்டு தான் டேட்டு கொடுப்பாரு. மனிதனுடைய இயல்பு அது. அதை நீங்கள் நம்ம குறைய சொல்லலாம், குறைய சொல்லாமல் இருக்கலாம். இது டிபேட்டபிள். அவர் அடக்க அமைய போகிற டீமை பொறுத்து அது படம் ஓடுனா அவருடைய லெவல் இன்னும் ஏறும். ஸோ அந்த மாதிரி ஹீரோக்கள் சம்பளத்தை ஏற்றுறதை நம்ம வந்து பெருசாக அவங்கள வந்து நம்ம குறை சொல்லிட முடியாது.
ஓகே.
அது நீங்கள் உங்களுடைய இதை பொறுத்து இருக்குது. உங்களுக்கு அர்ஜென்ட்டாக தேவைன்னா நிறைய பேர் அப்படி சம்பளத்தை ஏற்றி விட்டவங்களாம் இருக்காங்க. தானு, ஏஎம் ரத்தனம் இவங்கெல்லாம் எல்லாம் ஹீரோ சம்பளத்தையும் டப்பு டப்புன்னு ஏற்றி விட்ருவாங்க.
உதாரணத்துக்கு ஒரு ஹீரோஸ் பேரை சொல்ல முடியுமா? இப்ப தானு எடுத்துக்கிட்டா எந்த ஹீரோட சம்பளத்தை ஏத்தி விட்டார்?
ஒரு விஜய் சம்பளத்தை ஏற்றினார், எல்லா சம்பளத்தையும் ஏற்றினாரு, அப்போ விக்ரம் சம்பளத்தை ஏற்றினாரு. அது தப்புன்னு நான் சொல்ல, ஹீரோ மேலே தப்பு சொல்லலை. இவங்க வந்து சம்பளத்தை ஏற்றி அவரை கவர் பண்ணுறாங்க. சந்திரசேகருக்கு ஒரு ஆஃபர் கொடுத்து அதை பண்ணி இதை பண்ணி அப்படிலாம் பண்ணாங்க அவங்க. இவர் அவர் ஏஎம் ரத்னம் அப்படி தான் பண்ணுவார். அஞ்சு கோடி வாங்குற ஹீரோட்ட போய் பத்து கோடி தரேன்னா அவன் டேட் கொடுக்க தானே.
இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல இந்த ஹீரோஸுக்கு வந்து மார்க்கெட் இருக்கு, இவங்களை நம்பி பணம் கட்டலாம் அப்படின்னு உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஹீரோவா யார் தெரியுறா கண்ணுக்கு?
ஹீரோ அஞ்சாறு பேர் இருக்காங்க, அவங்க எல்லாருமே வந்து மார்க்கெட்டபிள் தான்.
ஆ
ஆனால் அதில் யார் டேரக்டராக இருக்க போகிறாங்க, அது உங்களுக்கு என்ன அதிர்ஷ்டம் இருக்க போகுதுங்கிறத பொறுத்தா இருக்குது.
ஒரு மினிமம் கேரண்டி உள்ள ஹீரோவா யார் தெரியுறா?
எல்லாருமே இருக்காங்களே. இது பெரிய ஹீரோ அஞ்சாறு பேர் எல்லாருமே மினிமம் கேரண்டி.
இல்லை, இப்போ அடுத்த கே இந்த ஜென்ரேஷன்ல இப்போ உதாரணத்துக்கு இப்போ உதாரணத்துக்கு விஜய் சேதுபதி சொன்னீங்க,
அடுத்த ஜெனரேஷனை பற்றி நான் படமே பார்க்கல, அதனால சொல்லக்கூடாது. டெஃபினட்டாக அவருக்குன்னு ஒரு லிமிட் மார்க்கெட் இருக்குது தம்பி. அதை போய் நீங்கள் இன்ஃப்ளேட் பண்ணீங்கன்னா நான் பார்த்திபனை வச்சு படம் எடுத்த மாதிரி ஆகிடும், அந்த மாதிரி ஆகிடும்.
வித்தகன் சொல்றீங்களா?
ஏன்னா ஒரு ஹீரோவுக்கு இவ்வளோ தான் மார்க்கெட் அப்படின்னா அந்த இதுக்குள்ளே தான் நீங்கள் பண்ணணுமே தவிர பெரிய புத்தால் நினச்சிட்டு என்னை மாதிரி மொட்டத்தில் ஆகிக்க முடியாது. அது முட்டாத்தனம் நான் பண்ணது. நான் அடிக்கடி கம்பேர் பண்ணுவேன். நான் வந்து இந்திரவத்தி நாளை போல குப்பையாக ஒரு படம் எடுத்தேன். உட்காந்திங்கன்னா மண்டையெல்லாம் வெடிச்சு போகும், தெரிச்சிடும் மண்டையை காய்ச்சி மூச்சு.
இல்லை, கடைசியில உண்மையாவே மண்டை வெடிக்கும் அந்த படத்துல.
ஆமாம், வெடிச்சிடும். படம் முடி முடிவு வெடிக்காது, நடுவிலே மண்டை வெடிச்சிடும்.
ஆ
எப்படா அந்த படத்தை விட்டு வெளில போகலாம்னு. அதே மாதிரி ஒரு படம் எடுத்தானுங்க இங்கிலீஷில், பேட்மேன் வர்சஸ் சூப்பர்மேன் அப்படின்னு.
ஆ ஆ
ரெண்டுமே சூப்பர் ஹிட் சீரீஸு. அது மாதிரி ஒன்று எடுத்தானுங்க. நான் எங்கள் பையன் மருமக பேரெல்லாம் போய் பார்த்தோம். ஏன்டா அந்த படத்தை கூட்டியாங்க, அவனை கெஞ்சி காலில் விழுந்து கும்பிட மாட்டாத கூட வெளியில் வர முடியல என்னால். அந்த மாதிரி சில பேர் சில படங்கள் அப்படி எடுப்பாங்க. வடிவேலு ஒன்றும் மார்க்கெட்டபிள் ஹீரோ இல்லைன்னு நீங்கள் சொல்லிட முடியாது. He's got he had a fantastic market. In fact என் படத்துக்கு வந்து பயங்கர ஹைப் இருந்தது. ஆனால் படத்தை குப்பையாக எடுத்தாங்க. குப்பையாக டிகிரி ரெக்கார்டிங், குப்பையான ஒரு மேட்ரு, எல்லாமே குப்பை, தலை வெடிக்கும். இப்போ படம் எப்படி ஓடும்? ஸோ அதனால் நம்ம யார் எடுக்கிறா, அது என்ன எடுத்தாங்க, அதில் அந்த ஹீரோ கோஆப்ரேட் பண்ணார், நம்ம கரெக்ஷனுக்கு கூப்பிட்டா அவர் வரமாட்டேன்ட்டார். அந்த மாதிரி நிறைய மேட்ரு இருக்குது தம்பி. இது வந்து ஒரு சிங்கிள் மேன் வேலை இல்லை தம்பி. ஒரு நூற்றம்பது பேர் கோஆப்ரேட் பண்ணி அவங்க எல்லாரையும் நீங்கள் வந்து கரெக்ட் பண்ணி கொண்டாந்து உள்ளே வச்சு பெரிய மாபெரும் ஜாப் அது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கணும், உங்களுக்கு கண்ட்ரோல் இருக்கணும், கமல் சார் மாதிரி ஒரு பவர்ஃபுல் ஹீரோவாக இருக்கணும், சொல்கிறத நாலு பேர் கேட்கணும். அவரை முறைக்கிறதுக்கே ரெண்டு பேர் வருவான், பட் அவரை கண்ட்ரோல் பண்ண முடியும். அவரை அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பவர். இப்போ உதயநிதி ஒரு படம் தரணும்னு வச்சுங்க, எவனா எதுவும் பண்ண முடியுமா? அவனை பெண்டை நிமித்திடுவார்ல. அந்த மாதிரி இருந்தால் படம் பண்ணலாம் நீங்கள், இல்லைன்னா சும்மா தான் இருக்கணும்.
இப்போ சிவகார்த்திகேயன் வந்து ஒரு விஜய்க்கு அப்புறம் பெரிய ஒரு பிசினஸ் வேல்யூ உள்ள ஒரு ஹீரோவா மாறி இருக்காரு அப்படின்னு
இந்த ஒரு படத்தில் மாறி இருக்காரு தம்பி. இதே மாதிரி கண்டினியூ பண்ணாருன்னா அது ஸ்டாண்ட் ஆகும். பட்டு எனக்கு தெரிஞ்சு விஜயோட இடத்த பிடிக்கக்கூடிய நிறைய வாய்ப்பு சிவகார்த்திகேயன் இருக்குது.
எதனால அப்படி சொல்றீங்க?
அவருடைய படங்கள், அவருடைய கேரக்டரைசேஷன், அவருடைய பெர்ஃபார்மன்ஸு, அவருடைய வே he tax and அவருடைய appearance with women and children, அவர் பண்ண காமெடிகள், அதாவது பழைய காமெடிகள், அதெல்லாம் வந்து it will carry his image இல்லையா? இது வந்து ஓவர் நைட் பில்ட் பண்ண முடியாது. நீங்கள் எம்ஜி எம்ஜிஆர் எப்படி ஒரு இமேஜ் பில்ட் பண்ணாரோ அப்படி உங்களுக்கு படங்கள் வரிசையாக வந்திருக்கணும். விஜய்க்கு எப்படி படங்கள் வரிசையாக வந்து அப்படி வந்திருக்கணும். இல்லைன்னா வந்து சரியாக வராது. அது மாதிரி அந்த ஒரு அந்த ஒரு மேனிப்படி அவருக்கு இருக்குது. ஸோ அவர் டெஃபினட்டாக அந்த லெவலுக்கு வருவார்னு எனக்கு தோணுது.
இப்போ நம்ம தமிழ் சினிமாவில் ஜெயிச்ச ஒரு சில டேரக்டர்கள் இப்போ பாலிவுட்ல போய் ஹிட் கொடுக்கும் போது, உதாரணத்துக்கு அட்லி அவர்களே ஹிட் கொடுக்கும் போது அவங்களோட ஜேர்னி வந்து பாலிவுட்டா தான் இருக்கு. மறுபடியும் நம்ம தமிழ் சினிமாவுக்கு வந்து திரும்ப மாட்டுறாங்க.
அது டிபெண்ட்ஸ் தம்பி, யார் போய் அவரை தேடுறாங்க கூப்பிட்றாங்கிறத பொறுத்து இருக்குது. அவங்க அந்த பட்ஜெட்டை கண்ணா பின்னான்னு செலவு பண்ண ரெடியாக இருந்தாங்கன்னா அவர் போய் கூப்பிடலாம். இப்போ நீங்கள் படம் ரெடி செலவு பண்ண ரெடியாக இருந்தீங்கன்னா அவரை போய் கூப்பிடலாம். ஃபோனை பண்ணி தம்பி அட்லிங்க வாமா நான் பணம் ரெடி பண்ணுறேன் படம் பண்ணுறேன்னா பண்ண போகிறாங்க. அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. எல்லாம் பணம் தானே தம்பி. அல்டிமேட்டாக உங்களுக்கு என்ன சேலரி கொடுக்குறீங்க, என்ன செலவு பண்ண போகிறீங்க படத்தில், படத்தை கொட்டுவீங்கன்னு தெரிஞ்சால் வருவாங்க. நீங்கள் அஞ்சு முடிப்பீங்கன்னு தெரிஞ்சால் வரமாட்டாங்க.
நிறைய விஷயங்கள் சொன்னீங்க, நேரத்துக்கு ரொம்ப நன்றி.